ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, உன் மீது இந்த சமயபுரத்தால் மிகுந்த வருத்தத்தில் இருக்கிறேன். கோபமெல்லாம் ஏதுமில்லை, வருத்தம் மட்டும்தான். நம் பிள்ளை, என்னிடம் அடைக்கலம் தேடி வந்த பிள்ளை, அத்துணையையும் என் காலடியில் சமர்ப்பித்துவிட்டு நீ பார்த்துக்கொள் என்று கூறினாய். அப்படி கூறிவிட்டு இன்று கண்கலங்கி கண்ணீருடன் கவலையுடனும் இருக்கிறாய். நான் பார்த்துக்கொள்வேன் என்ற நம்பிக்கையில்தானே என்னை தேடி வந்தாய். அப்படி தேடி வந்து என்னிடம் எல்லாவற்றையும் ஒப்படைத்து விட்ட பின் எதற்காக உன் கண்களில் கண்ணீர்? அப்படி என்றால் என் மீது நீ வைத்த நம்பிக்கை பொய்தானே? இதில் எனக்கு மிகுந்த வருத்தம் அளிக்கிறது. என்னை நம்பியவர்களை நான் ஒரு பொழுதும் கைவிட்டது இல்லை. காலம் கடக்கலாம், ஆனால் கண்டிப்பாக உன்னை கஷ்டத்திலிருந்து மீட்பேன். சற்று காலம் தாமதமாவது உனக்கு நம்பிக்கையை இழக்கச் செய்கிறது, அப்படித்தானே? இன்னும் கொஞ்ச காலம்தான், அனைத்தையும் சகித்து கொண்டிரு. நான் நிச்சயமாக உன் வாழ்வில் மாற்றத்தை உண்டாக்குவேன். உன்னை ஆசீர்வாதம் செய்து உன் கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்க்க இந்த சமயபுரத்திலிருந்து உன் வீட்டிற்கு வருவேன். தங்கமே, நீ தோற்கவில்லை. இது உனக்கான பாடம் மட்டும்தான். நீ இன்னும் நிறைய வெற்றிகளை அடையப் போகிறாய். இதை நினைத்து வருத்தப்பட வேண்டாம். நிச்சயமாக உன் நிலைமை மாறும். நான் உன்னுடன் இருந்து நீ இழந்ததை திரும்பவும் பெற்றுத் தருவேன். இது நான் உனக்கு அளிக்கும் உறுதி. இத்தனை முறை எத்தனை முறை நான் கூறினாலும் துன்பம் வரும்பொழுது நீ துவண்டுதான் போகிறாய். நீ ஒவ்வொரு முறையும் தடுமாறி கீழே விழும்பொழுது உன்னை தூக்கி முன்னேற்ற பாதைக்கு அழைத்துச் செல்வது யார்? அப்படி அழைத்துச் செல்லாமலா நீ இவ்வளவு தூரம் கடந்து வந்துள்ளாய்? உன் மனதை போட்டு குழப்பும் பிரச்சனை சரியாகாமலா நீ ஒவ்வொரு முறையும் எல்லாவற்றையும் கடந்து வந்திருக்கிறாய்? எல்லாவற்றையும் செய்தது யார்? உன் அம்மா நான் தானே. ஒவ்வொரு முறையும் உன்னை கஷ்டத்திலிருந்து மீட்டு உன் கண்களை துடைத்து உன்னை மகிழ்ச்சியில் ஆழ்த்தி இருக்கிறேன். உன் உறவுகளுடன் உன்னை சந்தோஷமாக வாழ வைத்திருக்கிறேன். வாழ்க்கை என்றால் கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். கஷ்டமே இல்லாத வாழ்க்கை யார் வீட்டிலாவது இருக்கிறதா? அப்படி இல்லைதானே. நாம் இன்றைக்கு நலமோடு இருப்பதற்கு முக்கிய காரணம் அம்மாதான். அம்மா தரும் பாதுகாப்பு இருப்பதால் தான் என்பது உண்மை. இந்த உண்மையை உன் மனது அறிந்தாலும் உன் அறிவு சில சமயம் வேலை செய்யாமல் குழம்புகிறது.
மனதுதான் கடவுளை நம்புகிறது. அறிவு கடவுள் இல்லை, அது வெறும் கற்பனை என்று சில சமயம் உரைக்கும். ஆனால் உன் மனதை கேள். அறிவு இந்த உலக வாழ்க்கைக்கு வேண்டுமானால் பயன்படலாம். ஆனால் உன் மனது என்ன கூறுகிறதோ அது மட்டும்தான் உனது ஆன்மீக வாழ்க்கைக்கு உன்னை அழைத்துச் சென்று உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கும். உன் மனம் எப்பொழுதெல்லாம் அம்மாவை பார், அம்மாவிடம் போ, அம்மாவிடம் பேசு, அம்மாவை விழுந்து வணங்கு, எல்லாம் சரியாகும் என்று உன் மனதிற்கு எப்பொழுதெல்லாம் தோன்றுகிறதோ அப்பொழுதெல்லாம் வா. அப்படி செய்யும் பொழுது நிச்சயம் உன் வாழ்வு சந்தோஷத்தில் இருக்கும். உன் உறவுகளுடன் நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். ஆன்மீகத்தில் எப்பொழுதும் மனம் உரைப்பதை கேள். ஏனென்றால் தெய்வ சக்தி உன் மனதிலிருந்து குரலாக ஒலிக்கும். எந்த நிலையிலும் உனக்கு தொல்லை தராமல் இருப்பதற்காக உன்னை பாதுகாப்பை உறுதியளித்து அம்மா எல்லாவற்றிலிருந்தும் உன்னை காத்திருக்கிறேன். அம்மா இல்லை என்றால் இன்று நீ இல்லை. என் தங்கப்பிள்ளையே, சில உறவுகளால் பல கஷ்டங்களையும் பல கண்ணீரையும் சிந்திவிட்டாய். இனிமேல் தைரியமாக இரு. பலனை நான் கொடுக்கிறேன். ஒவ்வொரு தருணமும் மாற்றமும் உண்டாகும். உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் உண்டாகும். அம்மா இருக்கிறேன் என்ற நம்பிக்கையில்தானே என்னை நாடி சரணடைந்தாய். அப்படி இருக்கும் பொழுது அந்த நம்பிக்கையை அதிகப்படுத்தலாமே தவிர ஒரு நாளும் குறைக்கக்கூடாது. அம்மாவை வருத்தப்படச் செய்யாதே. உன் கண்ணீர் என்னை வருத்தமடையச் செய்யும். புரிந்து கொள் தங்கமே. அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.